Welcome to Sasi media. இந்த வீடியோவில் என்ன பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி யார் யார் வந்திருக்கா, பணப்பெட்டியில் எவ்வளோ பணம் சேர்ந்துருக்கு, யார் யார் எடுக்க பிளான் போட்டிருக்கா, இப்படி எல்லா விஷயத்தையும் தான் இதில் பேச போகிறோம். இதில் சபரி, வினோத் இவங்க கொஞ்சம் நிலை தடுமாறிட்டாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. அது என்னென்ன அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். லைக்கை போடுங்க, ஹைப்பை தட்டி விடுங்க, புது ஆளாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அப்படிங்கிறத சொல்லிவிட்டு ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே நேற்று நைட்டு வீடியோவிலே சொல்லிட்டேன் என்னென்ன அப்டேட் அப்படிங்கிறது. அந்த அப்டேட் எல்லாமே கரெக்டாக நடந்துகிட்டு இருக்குது. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே கெமி வந்து உள்ளே போகிறாங்க. கெமி வந்து போகும்போது கெமி கையில் ஒரு டாஸ்க்கு கொடுத்துருக்காங்க. அது சீக்கிரட் டாஸ்க்கா இல்லது பணப்பெட்டியை வச்சு ஏதாவது ஒரு டாஸ்க்கா அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா கெமிக்கிட்ட ஒரு மூணு லட்சம் கேஷ் அவங்க வழியாக வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. அதனால் கெனி கெமி வழியாக ஒரு சீக்கிரட் டாஸ்க்கோ ஏதோ ஒரு டாஸ்க்கோ கொடுத்து பணப்பெட்டியில் அமௌண்ட் ஏறப்போகுது. அதே போல் நான் நேற்றே சொன்னிருந்தேன் இல்லையா, கெமி வராங்கன்னா அடுத்தது இன்னொரு ஆள் வரதை பற்றி நிறுத்தி வச்சுருக்காங்க. அப்டேட்லாம் எதுவும் பெருசாக அப்டேட் கொடுக்க மாட்றாங்க. அதனால் பெரிய விஷயம். ஏன்னா நாளைக்கு ஃப்ரைடே இல்லையா, அதனால் ஏதோ ஒரு விஷயம் நாளைக்கு பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. அதனால நாளைக்கு ஒரு பெரிய சம்பவம் நடக்க அதை மைண்டில் வச்சிங்க. அதுக்கப்புறம் இன்னொருத்தர் யாராவது போகிறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்ன வரைக்கும் அப்டேட் இல்லை. மேபி யாராவது போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னா நாளைக்கு ஒருத்தவங்களை அனுப்பி பணப்பெட்டியில் அமௌண்ட்டை சேர வைக்கிறதுக்காக ஒரு டாஸ்க் வச்சுருக்கலாம். ஓகேவா? அடுத்தது எல்பிடபிள்யூ அந்த வெப் சீரிஸ் விக்ராந்த் நடிச்சிருந்தார், விஜயோடைய தம்பியா, அவர் இப்போ அவங்க டீம் போயிருக்காங்க. அவங்க வழியாக ஒரு அஞ்சு லட்சம் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வருது. அப்புறம் இவங்க டாஸ்கில் ஜெயித்தது இதெல்லாம் வச்சு பதிமூணு லட்சம் அங்கே ஏறிடுச்சு. இப்போ விக்ரம் ஒரு பிளான் போட்டாராம். என்ன பிளான் அப்படின்னா, ஒரு பதினஞ்சு பதினேழு பதினெட்டு இந்த அளவுக்கு பதினஞ்சை தாண்டிடுச்சுன்னா நான் வந்து அமௌண்ட்டை எடுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா போட்டிருக்காரு. இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா சாண்ட்ரா சாண்ட்ரா தான் எடுப்பாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். சாண்ட்ரா இல்லை விக்ரம் அவங்களுக்கு எடுத்தால் தான் அவங்களுக்கு தெரியும் ஓட்டுகள் கம்மியாக இருக்குது அப்படின்னு. சாண்ட்ராவும் எடுக்க போகிற ஐடியாவில் இருக்காங்க. அதுவும் வந்து விக்ரம்கிட்ட வந்து அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இதுலேருந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து தெளிவாக சொல்லிட்டாங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கானா வினோத், அதுக்கப்புறம் சபரி, திவ்யா இவங்க மூணு பேருமே வந்து ஒரு ஐடியாவில் இருக்காங்கன்னு தெரியுது. எந்த அளவுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபது லட்சம் பணத்தை தொட்டால் கானா வினோத்தை எடுத்துருவார் போல். அந்த அளவுக்கு தான் அவர் குழம்பி போய் நிற்கிறாரு. ஏன்னா போனவங்க வந்து முன்னுக்கு பின் முரம்பாக ஒரு ஒரு செய்திகளை கொடுக்கறதுனால அவர் திணறி போய் நிற்கிறாரு அப்படிங்கிறது தான். சபரியும் வந்து அந்த ஐடியாவில் தான் இருக்கார். இருபது லட்சம் வந்தால் கண்டிப்பாக எடுத்துடலாம் அப்படிங்கிறது. திவ்யாவும் அந்த இருபது லட்சத்தை தொட்டு தான் கண்டிப்பாக வந்து அதுவே வீட்டுக்குள்ளே ஒரு பெரிய கலவரமாகும். இந்த அஞ்சு பேருமே வந்து பணத்தை எடுக்கிறதுக்கு அடிச்சுக்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. என்ன கேட்டால் இது ஒரு நல்ல மூவ் தான். ஏன்னா வின் பண்ணுறதுக்கு இப்போ வரைக்கும் ஓப்பனாக சொல்லணும் அப்படின்னா கானா வினோத்து தான் மேலே இருக்காப்புல, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அந்த ஓட்டிங் எல்லா செய்திகளையும் வச்சு பார்க்கும்போது கானா வினோத்து தான் வரப்போகிறாரு அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வருது. ஆனால் அவரே இப்போ திணறி போய் நிற்கிறது தான் இங்கே வந்து பெரிய ட்விஸ்ட்டாக இருக்குது. இது வரைக்கும் டைட்டில் வின் பண்ண போகிறவங்க அந்த பக்கமே போக மாட்டாங்க. ஏன்னா அவரை ரொம்ப குழப்பி விட்டாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. அவரே இருபது லட்சம் வந்தால் கண்டிப்பாக எடுத்துருவார் அப்படிங்கிறது தான். என்ன கேட்டால் டைட்டில் வின்னை தவிர, டைட்டில் வின் பண்ண போகிறவங்கள தவிர வேறு யார் எடுத்தாலும் இந்த பணம் வந்து அவங்களுக்கு பெனிஃபிட் தான். ஏன்னா ரன்னர் ஆகி போய் என்ன பண்ண போகிறாங்க யோசிச்சு பாருங்கள். ரன்னர் ஆனால் மட்டும் ஏதாவது அமௌண்ட் கொடுக்க போகிறாங்களா? இல்லை, மேடையில் நிற்க வைக்க போகிறாங்க. அந்த கடைசி நாள் இருக்கிறவங்களுக்கும் ரன்னராக இருக்கிறவங்களுக்கும் ஒரே அமௌண்ட் அமௌண்ட்டு தான். இங்கே வின் பண்ணுறவருக்கு அமௌண்ட் தருவாங்க. மாருதி சுசுகி இருக்கிறதுனால கார் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால அந்த வின்னு வின் பண்ணுறவங்களை தவிர வேறு யார் எடுத்தாலுமே ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயமாக தான் நான் பார்க்குறேன். இப்போ அமௌண்ட்டுக்காக எல்லாம் வெயிட்டிங். அதாவது ஒரு பதினஞ்சு லட்சம் வந்தால் ஜிஎஸ்டிலாம் பிடிக்க ஒரு பதிமூணு பன்னெண்டு இந்த அளவுக்கு அமௌண்ட்டுகள் வரும். அதனால அவங்கெல்லாம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்றது மட்டும் நல்லா தெரியுது. ஆக மொத்தம் இந்த சீசனில் எல்லா பயிலுமே வந்து பணத்தை பணத்தை எடுத்துகிட்டு ஓடிடலான்ற ஒரு ஐடியாவில் இருக்காங்க. ஒரே ஒருத்தவங்க மட்டும் கான்ஃபிடென்ட்டாக இருக்காங்க, அரோரா. அரோரா வந்து பணத்தை நான் தொடவே மாட்டேன் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்காங்க போல். அவங்க டைட்டில் வின் பண்ணிடுவாங்கன்றதை அவங்களே ரொம்ப நம்பிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க மட்டும் அந்த பக்கம் போகலை. இதுதான் வந்து இன்றைக்கி கிடைச்ச அப்டேட். அதே போல் இன்றைக்கி அந்த ஃபஸ்ட்டு ப்ரோமோ பார்த்துருப்பீங்க. அந்த டாஸ்கில் வந்து சம்பவம் பண்ணி விட்டாங்க. ஆனால் அது ரொம்ப தப்பான ஒரு விஷயம். அவங்க கூடவே இருந்துக்கிட்டு ரம்யாவை போட்டு அந்த அடி அடி அடித்தாங்க இல்லையா, பார்வோட சேர்ந்துக்கிட்டு. அது வந்து ரொம்ப என்னை பொறுத்த வரைக்கும் அது சரியான விஷயந்தான். ரம்யாவுக்கு அது எவ்வளோ கடுப்பாக இருந்திருக்கும். கடைசி நேரத்தில் அவங்கள தான் நம்பி இருந்தாங்க சாண்ட்ராவை. சாண்ட்ராவே போட்டு அந்த அளவுக்கு ரெண்டு பேருமே நின்று பேசிட்டு போயிட்டாங்க. அப்படிங்கும்போது அந்த டாஸ்கில் வச்சு செஞ்சுட்டாங்க. சாண்ட்ராவுடைய முகமே மாறுது. சாண்ட்ராவை பொறுத்த வரைக்கும் இனி யார் வந்தாலும் எல்லார்ட்டையும் உதவாங்கி தான் ஆகணும். ஏன்னா எல்லாரை பற்றியும் எல்லா விதமாக தப்பு தப்பாக பேசியிருக்காங்க. எல்லாமே வந்து தொடர்ந்து அவங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குது. வேறு ஆப்ஷனே கிடையாது, வாங்கி தான் ஆகணும் அப்படிங்கிறது தான். என்ன கேட்டால் பணத்தை இன்றைக்கே எடுத்துகிட்டு ஓடிடுறது பெட்டர். ஆனால் அதுக்கும் விக்ரம் வந்து நிற்கிறாரு அப்படிங்கிறது தான். அடுத்தது வியானா. வியானா பேசுகிறத பார்த்தா எனக்கு தான் சிரிப்பு வருது. இங்கே வந்ததுலேருந்து நானும் பார்க்குறேன், எத்தனை பேர் உணர்றீங்கன்னு தெரியல. ஏதோ வீட்டுக்குள்ளே இருக்கும்போது தொடர்ந்து கண்டென்ட்டாக கொடுத்துக்கிட்டு இருக்க மாதிரி எல்லா ப்ரோமோலையும் வந்த மாதிரி அவங்க ஒரு சீனை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதாவது நீங்கள்லாம் டிசர்வே இல்லை, நான் தான் அப்படின்னு. அந்த பொண்ணுக்கு சத்தியமாக கண்டென்ட்டே இல்லை. வீட்டுக்குள்ளே இருக்கும்போது என்ன பண்ணாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. எந்த ஒரு டாஸ்க்குமே ஜெயிக்கவும் இல்லை, ஒன்றும் பண்ணல. ஒரு கேப்டன்ஷி டாஸ்க்குக்காவது அவங்க வந்திருப்பாங்களான்னா அதுவும் இல்லை. அதே போல் இந்த லவ் கண்டென்ட் எடுத்து அதை வச்சு கொஞ்சம் விஜய் சேதுபதியெல்லாம் பேசணுன்னா ஓகே கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறத முடிவு பண்ணி தான் அவங்க வந்து அதை பண்ணாங்க. ஆதிரை வந்ததுக்கப்புறமேட்டு அவங்களால நம்மளால் ஃபேஸ் பண்ண முடியாதுன்னு பயந்து ஓடி தூக்கி போட்டு போயிட்டாங்க. இவ்வளோ விஷயம் பண்ணிவிட்டு ஏதோ வீட்டுக்குள்ளே வெறும் கண்டென்ட்டாக கொட்டு கி கிழிச்ச மாதிரி இப்போ வந்து வீட்டுக்குள்ளே இருக்க எல்லாருமே யாருமே தகுதி இல்லை அப்படிங்கிறது ரொம்ப ஒரு கேவலமாக இருக்குது. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளியில் போய் பார்த்துட்டாங்க. இவங்களுக்கு தேவை ஒன்றே ஒன்று, நம்மளை பற்றி எல்லாருமே பேசணும். அதுக்கு என்ன பண்ணணும், வீட்டில் போய் எல்லார்ட்டையும் சண்டை வலிக்கணும். அது ஒரு பெரிய பிரச்சனையாகணும். நம்ம எங்கேயாவது ஒரு மூலையில் போய் உட்காந்து அழுகணும். அது ஒரு பேசு பொருளாக ஆகும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு கற்பனையில் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, எல்லார்ட்டையுமே போய் நீ டிசர்வ் கிடையாது, நீ வெட்டியாக தான் உட்காந்துருந்த, சரி எல்லாருமே வெட்டியாக தானே உட்காந்துருந்தாங்க, நேற்று உனக்கு ஒரு டாஸ்க் கொடுத்தாங்களே, நீ ஜெயிச்சிருக்கலாமே. மற்றவங்க அதாவது கானா வினோத் கொஞ்சம் பதட்டப்பட்டார் அந்த டாஸ்கில். இல்லைன்னா சபரி கடகடன்னு போய் முடிச்சுட்டு கொடுத்த இடத்துல அவர் பதட்டப்பட்டாப்ல. அவர் கரெக்டாக பண்ணியிருந்தாருன்னா அடுத்து வந்த திவ்யா அடிச்சிருப்பாங்க. சரி, நான் மற்றவங்கள விட்டுடுவோம், உனக்கும் ஒன் அண்ட் ஒன் ர- சபரிக்கும் வச்சாங்கல்ல, மிச்சர் சாப்பிட்டான்னு சொன்னல, அப்புறம் ஏன் நீ ஜெயிக்கல? அப்போ உன் திறமை இங்கேயே தெரிஞ்சு போச்சு இல்லையா? அதுக்கப்புறம் சபரி பேசுனதை எடுத்துகிட்டு போய் பின்னாடி பேசிட்டு உட்காந்துருக்காங்க. ஏன் முன்னாடியே போய் ஆர்கியூமெண்ட் பண்ணலாமே? அதுதான், அதாவது இப்படி பின்னாடி பேசணும். அதாவது அவங்க நல்லா தெரிஞ்சுக்கிட்டாங்க, வெளியில் இவங்க இவங்கள பேசினா ஓரளவுக்கு நமக்கு ஆதரவு கிடைக்கும். இப்போ பார்வதியை பற்றி பேசினா நமக்கு ஒரு ஆதரவு கிடைக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டாங்க. கமருதீனை பற்றி பேசினா ஒரு ஆதரவு, ஏன்னா கமருதீனுக்கு இப்போ நிறைய பேர் ஆதரவு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து இந்த மாதிரியான விஷயங்களை எடுத்து பே பேசி பேசி நம்ம லைம் லைட்டில் வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்து நேற்று பாத்திரம் கழுவும் போது சொல்லிக்கிட்டு இருக்காங்க, எங்கள் அம்மாவுக்கு வந்து கமருதீனை பிடிக்கும், பார்வதியை பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயம் போட்டு உடச்சிக்கிட்டு இருக்காங்க. க இவரை பிடிக்கும், கானா வினோத்தை பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி. இவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி என்னென்னா, முதல்ல ஸ்கோர் பண்ண முடியல, இந்த வாட்டி வந்து ஸ்கோர் பண்ணலான்னு நினச்சாங்க, ஒன்றுமே இல்லை. முதல்ல உங்களை இரிட்டேட்டிங்னு சொன்னாங்க இல்லையா, பொய்க்கோழின்னு, அதை தான் இப்பயும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் இன்னுமே கண்டென்ட் கொடுத்து ஒன்றும் வேலைக்கு ஆக போகிறதில்ல. எல்லாம் அவன் அவன் என்னன்னா யார் ஜெயிக்க போகிறா, யார் பணப்பட்டி எடுக்க போகிறான்னு இங்கே தலையை பிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க வெட்டியாக வீணாக ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணுறாங்க, அது ஒர்க் ஆகாது அப்படிங்கிறது தான். அடுத்த வாரம் எஃப்ஜேலாம் வருவான், இவர் பிரஜன்லாம் வருவார், நீ அவங்கள எப்படி ஃபேஸ் பண்ணுறேன்னு நான் பார்க்குறேன் அப்படிங்கிறது. அவங்க வாண்டடாக தான் அதை பண்ணுறாங்க. அவங்களாம் வந்தால் ஒரு சண்டை போடுவாங்க, அதை வச்சு நம்ம ஒரு இதை எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான். என்னை பொறுத்த வரைக்கும் அது வேஸ்ட்டு தான். உங்களுக்கு எப்படி தோணுது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லிடுங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு பிரஜன் வர போகிறது, துஷார் வர போகிறது. ஏன்னா எல்லாருமே பிரஜன் வரணும்னு தான் எதிர்பார்க்குறாங்க. அவர் வந்தால் தான் ஒரு மூணு பேர்கிட்ட வெளில சவால் விட்டுருக்காருல, அதை பண்ணுவாரா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு. ஆனால் நாளைக்கு வர அப்டேட் பார்த்தீங்கன்னா துஷார் வர போகிறதா சொல்கிறாங்க. துஷாரும் இவரும், அதாவது கலையரசன் வர போகிறாரு. கலையரசன் வந்து ஒன்றுமே பண்ண போகிறதில்ல. கலையரசன் வந்து சென்ட்ராவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவார், அது நல்லாவே தெரிஞ்சு போச்சு. வெளியில் பிரஜன் கூட ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காப்புல, அதனால் சாண்ட்ராவுக்கு சப்போர்ட் பண்ணுவார். ஆனால் அது வரைக்கும் அவங்க இருப்பாங்களான்னு தெரியல. துஷார் வந்து என்ன பண்ண போகிறாரு அப்படிங்கிறது தெரியல. அரோரா வேற நேற்று வரைக்கும் நின்று துஷார் துஷார் துடிச்சிக்கிட்டு இருக்காங்க. வந்த வேகத்துக்கு அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா அப்படின்ட்டாருன்னா அரோரா கேமு அங்கே முடிஞ்சிருச்சு, நானும் பணப்பட்டியை எடுக்க போகிறேன்னு. இன்றைக்கி பணப்பட்டியை எடுத்ததாக சிலர் சொல்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் வெயிட் பண்ணுவாங்க, ஏன்னா பெரிய அமௌண்ட் வந்திருக்கு, பதிமூணு லட்சம் வந்துருச்சு. அதனால் நாளைக்கு கொஞ்சம் நாளை வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஏன்னா நாளைக்கு தான் கடைசி டேட், நாளைக்கு தான் அதை வந்து க்ளோஸ் பண்ணுவாங்க. அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் நிறைய பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே வீட்டில் குழம்பிட்டாங்க. அந்த ஆறு ஃபைனலிஸ்ட்டாக இருக்கிற எல்லாருமே வந்து குழம்பி போய் தான் இருக்காங்க. யார் வேணால் பணப்பெட்டியில் கை வச்சிடலாம். இது வந்து அப்டேட் அப்படி தான் வந்துக்கிட்டு இருக்குது, சொல்ல முடியாது. கானா வினோத் எடுத்துடலாம், சபரி எடுத்துடலாம், திவ்யா எடுத்துடலாம், இந்த பக்கம் விக்ரமா இருக்கட்டும், திவ்யா, எல்லாருமே வந்து அரோராவை தவிர பாக்கி எல்லாருமே வந்து பணப்பெட்டி அந்த அமௌண்ட்டை பார்த்துட்டாங்க. ரெண்டாவது வந்து இரு பதினெட்டு பதினஞ்சு லட்சத்தை தாண்டிட்டா கை வச்சிடலான்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து வெளியில் உள்ளவங்க போட்டு குழப்பி குழப்பி விட்டு அவங்க இப்போ யார் வின்னர் அப்படிங்கிறது தெரியாமல் எல்லாம் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அதனாலேயே வந்து பணத்தை எடுத்துருவாங்க. சரி, அப்டேட்டுகள் வந்தால் நான் கொடுக்குறேன் அப்படிங்கிறத சொல்லி நான் விடைபெறேன். நன்றி, வணக்கம்.